Hi friends, welcome to Pepy Fishing. So ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷிங் வீடியோஸ் அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீலாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக நம்ம ராமேஸ்வரம் டெம்பிளில் ரொம்ப முக்கியமான இடம் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி TheerthaKarai தாங்க. இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ரொம்ப ரஷ்ஷாகவே இருக்கும். அதுவும் ஆடி அமாவாசையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். இங்கே ஹோட்டல்ஸ், ரூம்ஸ் எதுவுமே கிடைக்காது. மோஸ்ட்லி எல்லாருமே வந்து அஹ், தங்கச்சி மடம், மண்டபம் அந்த ஏரியாவில் கூட தங்குவாங்க. அவ்வளோ க்ரௌடாக இருக்கும். முக்கியமாக வந்து Rameswaram வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் டூரிசம் தாங்க ரொம்ப ஃபேமஸ்ஸு. கா காசி எந்த அளவுக்கு ஃபேமஸோ அதே அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Rameswaram ஈக்குவலாக ஃபேமஸ்ஸு. நார்த் இண்டியன்ஸாக இருக்கட்டும், ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து, ஏன் இன்டர்நேஷ்னல்லேருந்து கூட டூரிசம் வந்து Rameswaram வந்து விசிட் பண்ணிட்டுருக்காங்க. பட் நம்ம ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நீட்னஸ் இருக்குன்னு பார்த்தீங்களா? ஏன்னா ஒன்றும் மேனேஜ் பண்ண முடியாதுங்க. ஏன்னா அவ்வளோ க்ரௌட்ஸ் வந்து ஒரு நாளைக்கு வந்துட்டு போனாலும் அவ்வளோ க்ளீன்னஸாக அந்த ஏரியா வச்சுக்க முடியாது. பட் இருந்தாலும் எவ்வளோ அளவுக்கு மேனேஜ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இங்கே முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்தம் ஆடுறதும் கடலில் குளிக்கிறதும் தாங்க ரொம்ப ஸ்பெஷல். இங்கே ஏகப்பட்ட கிணறு தீர்த்தம் ஆடுவாங்க ராமேஸ்வரத்தில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடலில் வந்து ஃபுல்லாக நீராடிட்டு தான் போவாங்க. எவ்வளோ க்ரௌட் இருக்குன்னு பாருங்கள். ஒரு நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம TheerthaKarai யை பொறுத்தளவு ஆழம் வந்து ரொம்ப அதிகமான ஆழம் கிடையாதுங்க. அதனால் குழந்தைகளா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும் ஓரளவு தைரியமாக வந்து குளிக்கலாம். அலையும் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி சீசனில் தான் அலை இருக்கும். மற்ற டைம் எல்லாமே ஓரளவுக்கு மைல்டாக தான் இருக்கும். அதனால் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக பயம் இல்லாமல் குளிச்சுட்டே போகலாம் ராமேஸ்வரத்தில். இங்கே நிறையா டெம்பிள்ஸ் இருக்குங்க. அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பிள்ஸ் மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா சிவன் டெம்பிள் தான். இது வந்து உங்களுக்கு இந்த ஸ்டோரி உங்களுக்கு நல்லாவே தெரியும். சீதை வந்து ராமனோட வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்ச சிலையை தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ராமேஸ்வரத்தில் வந்து வழிபடுறாங்க. ஸோ அதோட வரலாறு தான் வந்து ராமாயணத்தோட வரலாறு தான் வந்து Rameswaram வந்து பேசப்படுது. அதுக்கப்புறம் வந்த மன்னர்கள் எல்லாருமே அதை டெவலப் பண்ணி சூப்பராக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி இன்றைக்குமே வந்து இந்தியாவில் இருக்கிற ஒரு டெம்பிளில் வந்து ரொம்ப டாப்பில் இருக்கிற ஒரு ஒன் ஆஃப் the டெம்பிளாகவே நம்ம ராமேஸ்வரத்தை வந்து கன்சிடர் பண்ணலாம். க்ரௌடு நல்லா இருக்கும். பிஸ்னஸ்மே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஸ்டோர் எல்லாத்துக்குமே நான் இந்த மாதிரி சீசன் டைமில் வந்து நல்லாவே சேல் ஆகும். மற்ற டைம் ரொம்ப டல்லாக தான் இருக்கும். முக்கியமாக உள்ளே வந்தீங்கன்னா நிறையா பர்ச்சேஸ்க்கான இடம் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பொருட்களுமே கிடைக்கும். அதாவது இந்த சங்கில் பண்ணுற விஷயங்கள், இந்த முத்துல பண்ணுற விஷயங்கள், அது இல்லாமல் சிவ வழிபாடுக்கு உண்டான தேவையான விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர் நிறையா இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனாலும் நம்மளோட Pepy Fishing வெப்சைட்டில் வந்து இதுக்கான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சேல் பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயும் நீங்கள் தாராளமாக வந்து சைட்டை விசிட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக நம்ம ராமேஸ்வரம் டெம்பிள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடபாதை தாங்க ரொம்ப ஃபேமஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா டெம்பிளோடைய ரொம்ப லென்த்தஸ்ட்டு, அதாவது ரொம்ப நீளமான நட நடப்பாதைன்னு சொல்கிறது இந்த Rameswaram தாங்க. அது வந்து இது வந்து அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்கிற சிற்பங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ ரீசெண்டாக கூட நம்ம கும்பாபிஷேகம் நடந்தப்போ கூட ஃபுல்லாகவே பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. அதனால் ரொம்ப டேமேஜஸ்லாம் இல்லை. ஓ என்ன நம்ம கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒவ்வொரு தூண்லையும் என்னென்ன சிற்பங்கள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு போனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா நம்ம நார்மலாக வந்து அ வழிபடணுங்கிறனால டைரக்ட்டா வந்து சாமிய தான் பார்க்கணும்னு நினைப்போம். ஆனா அத தாண்டி கோயில்கள்ல வந்து நிறையா ஸ்பெஷல்ஸ் இருக்கு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா, தாமரை குளம் இருக்கு. அது அவ்வளோ அழகா இருக்கும். அ ஆஞ்சநேயர் டெம்பிள் இருக்கு. அந்த ஆஞ்சநேயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து செந்தூரத்தாலேயே வந்து பண்ணியிருப்பாங்க. அது உண்மையிலேயே பார்க்க அவ்வளோ அழகா இருக்கும். நீங்க நெக்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா, கண்டிப்பா வந்து நோட் பண்ணி பாருங்க. ஃபுல்லாவே வந்து செந்தூரம் பூசியிருப்பாங்க. அதிலிருந்து தான் நமக்கு பூசுறது கூட செந்தூரம் எடுத்து குடுப்பாங்க. ஸோ இந்த வீடியோ உண்மையிலே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் Pepy Fishing. Thank you. நம்மளிடம் சுவையான ராமேஸ்வர கருவாடு மற்றும் கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து போன்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். W W W dot Pepy Fishing dot com.